Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல அமித்ஷாவும் மோடியும் ஒடிசா மாநிலத்துல இருக்கிற ஒரு தமிழனை பார்த்து பயப்படுறாங்களா? யார் அந்த தமிழன்? யார் அந்த vk pandian? இந்த வீடியோல ஃபுல்லாவே தெரிஞ்சுக்கலாம். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களா தேர்தல் நடத்தப்படும்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சாங்க. இதுல ஐந்து கட்ட தேர்தல் முடிவடைஞ்சிருக்கு. இன்னும் இரண்டு கட்ட தேர்தல்கள் இருக்கு. ஒடிசா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடக்க போகுது. ஸோ இதனால பிஜேபி, காங்கிரஸ், பிஜு ஜனதா தளம் இந்த மூன்று கட்சிகளுமே மும்முனை போட்டிகளா பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அமித்ஷா ஒடிசா மாநிலத்துல நடந்த பிரச்சார கூட்டத்துல பேசும் பொழுது அந்தந்த மாநிலத்தினுடைய பிறந்த அந்த மாநிலத்தின் மண்ணின் மைந்தர்கள் தான் அந்த ஊர் மண்ணை ஆள வேணும். அதாவது அந்த மாநிலத்துல பிறந்து வம்சாவளியா வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் அந்த மாநிலங்கள்ல என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு இதெல்லாம் தெரியும். ஸோ புதுசா வேற மாநிலத்துல இருந்து, அதாவது தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் போய் ஒடிசாவை ஆள முடியுமா? இது வந்து நடக்காத சாத்தியம். ஒடிசா மக்கள் இதை விட மாட்டாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஒடிசால நடக்க கூடாதுன்னு அமித்ஷா ரொம்ப ஆக்ரோஷமாவும் ஆவேசமாவும் பேசியிருந்தாரு. அவரு மென்ஷன் பண்ண அந்த தமிழ்நாட்டுல இருந்து வந்த தமிழன் தான் vk pandian. அதே மாதிரி மோடி இன்னொரு ஒரு இடத்துல பேசும் பொழுதும் பூரி ஜெகநாதர் ஆலயத்துல சாத்தி இருந்த அந்த ரகசிய அறைகளுடைய சாவிய தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை கொண்டு போனவர் ஒரு தமிழன் தான்னு அப்போவும் வி கே பாண்டியனை தான் மென்ஷன் பண்ணி அவருமே சொல்லியிருக்காரு. சோ இதற்கு பெரிய எதிர்ப்பலைகள் எழுந்தது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கு த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் இல்ல, அவர் ஒட்டுமொத்த தமிழர்களை சொல்லல, குறிப்பிட்டு ஒரு தமிழனை தான் சொன்னாங்க, அதை வந்து ஒரு இன கலவரமா மாத்த வேண்டாம் அப்படின்னும் அண்ணாமலை அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி ஆளுமைகள் நிறைந்த பிஜேபி கட்சியில இருக்கிற இரண்டு பெரும் தலைவர்கள் அமித்ஷா, மோடி, இவங்க ரெண்டு பேருமே ஏன் வி கே பாண்டியனை குறி வச்சு பேசுறாங்க? இதற்கு என்ன காரணம்? யார் அந்த vk pandian? வாங்க தெரிஞ்சுக்கலாம். vk pandian Madurai மாவட்டம் மேலூரை சேர்ந்த ஒரு கிராமத்துல பிறந்தவர். அவரோட பள்ளி கல்லூரி படிப்புகளை தமிழகத்திலே முடிச்சுட்டு ஐஏஎஸ் ஆகணும் என்ற கனவோட ஐஏஎஸ்க்கு படிச்சு ஐஏஎஸும் ஆயிட்டாரு. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு ஐஏஎஸ் அதிகாரியா உயர்ந்து பஞ்சாப் கேடர்ல தன்னோட பணியை தொடர்ந்தாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தினுடைய ஐஏஎஸ் அதிகாரி சுஜாதான்றவங்களை காதலிச்சு அவங்களையும் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒடிசா கேடர்ல ஜாயின் பண்ணி அவரோட பணியை தொடர்ந்தாரு. கொஞ்ச நாள் இப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அதை தொடர்ந்து ஒடிசாவில பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தினுடைய துணை ஆட்சியரா ஆகுறாரு. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவருடைய அதிரடியான திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. குறிப்பா சொல்லணும்னா விளை பொருட்களுக்கு ஆதாய விலையை கொடுக்கறது அண்ட் விவசாயிகளுடைய உற்பத்தியை தானாவே அரசு முன் வந்து அதை எடுத்து கொள்முதல் பண்ணி அங்காடிகளுக்கு அனுப்புறது, டைரக்டா அரசு கொள்முதல் பண்ண நெல்களை தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு விவசாயம் வேளாண் துறைகள்ல நிறைய புரட்சிகரமான முடிவுகள்லாம் துணை ஆட்சியரா இருக்கும் பொழுதே vk pandian அவர்கள் செஞ்சிருக்காரு. பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்துல மயூரா பஞ்சினுடைய ஐஏஎஸ் அதிகாரியா உயர்ந்த பாண்டியன் அங்கேயும் அதிரடியான திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தினாரு. அங்கேயும் விவசாய சார்ந்த நிலப்பொருட்களா இருக்கட்டும், விவசாயிகளுக்கு தேவையான கடன் உதவியா இருக்கட்டும், கடன் உதவிகளை தள்ளுபடி செய்யறதா இருக்கட்டும், கல்வி கடனா இருக்கட்டும், இந்த மாதிரியான கல்வி விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கேயும் நிறைய நலத்திட்ட உதவிகளை செஞ்சிருக்காரு. அதே மாதிரி மயூரா பஞ்ச் மாவட்டத்தை தொடர்ந்து அடுத்து ஒரு மாவட்டத்துல ஆட்சியரா அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா அங்க நக்சலைட்டுகளோட தொல்லை அதிகமா இருந்ததாம். சோ அந்த மாவட்டத்துல அமைதியை நிலைநாட்டணுன்றதுக்காக அங்க இருந்த நக்சலைட்லாம் ஒழிச்சு அண்ட் அந்த இடத்துல இருந்த மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. அதாவது கல்விதான் முக்கியம், படித்தவர்கள் எங்க போனாலும் அவங்களுக்கு வேலை கிடைக்கும், இந்த மாதிரி நக்சலைட்டெல்லாம் இருந்து மக்களை துன்புறுத்துறது எதுக்குன்னு அந்த மக்களை ஒரு அறம் வழியில அமைதியான முறையில விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த மாவட்டத்தை அமைதியான மாவட்டமா மாத்திருக்காரு. சோ இந்த மாதிரி அவருடைய அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாமே மக்கள் மத்தியில பெருசா பேசப்பட்டுச்சு. அவருடைய அடுத்த கட்ட திட்டம் தான் நூறு நாள் பணியாளர்களுடைய சம்பளம் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு செலுத்தப்படும்னு முதல் முதல்ல இத ஒடிசால அதுவும் ஆட்சியரா இருந்த பாண்டியன் அவர்கள் தான் ஆரம்பிச்சாரு. இந்த திட்டத்தை பார்த்து தான் பிஜேபி அரசு சரி நம்மளும் நூறு நாள் திட்ட பணியாளர்களுக்கு அவங்களுடைய சம்பளத்தை டைரக்டா வங்கி கணக்கிலே செலுத்தலாம்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் இந்த திட்டத்தை நாடு முழுவதும் கொண்டு வந்தாங்க. சோ ஒரு சின்ன மாவட்டத்துல ஆரம்பிச்ச இந்த திட்டம் தான் நாடு முழுக்க பிஜேபி அரசால செயல்படுத்தப்பட்டுச்சு. சோ அந்த திட்டமும் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு பெற்றுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு திட்டம் மூலமா தான் vk pandian Naveen பட்நாயக்கருடைய குட் புக்ஸ்ல இடம் பிடிச்சாரு. naveen patnaik தான் பிஜு ஜனதா தள கட்சியின் தலைவராகவும் இருபத்தஞ்சு வருஷமா ஒடிசாவுடைய முதலமைச்சராகவும் இருக்காரு. பாண்டியனுடைய அறிவாற்றலும் அவருடைய சிந்தனை திறனையும் பார்த்த naveen patnaik அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சிஎம் ஆபீஸ்லயே அவர் வந்து செயலாளரா பணி நியமனம் செலுத்துறாரு. சோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கும் போது ஒடிசால எந்த முடிவு முதலமைச்சர் எடுக்கிறதா இருந்தாலும் வி கே பாண்டியனோட சஜஷன் அதுல கண்டிப்பா இருக்கும். இவருடைய ஆலோசனை கேட்டுதான் முதலமைச்சர் எந்த முடிவும் எடுப்பாருன்ற அளவுக்கு வி கே பாண்டியனுடைய செல்வாக்கு கட்சி ரீதியாகவும் மாநில ரீதியாகவும் உயர்ந்ததுன்னே சொல்லலாம். குறிப்பா வி கே பாண்டியனுடைய பொதுப்பணித்துறை, அரசாங்கத்தால நிகழக்கூடிய பொதுப்பணித்துறையில நிறைய மாற்றங்களை ஒடிசா மாநிலத்துல ஏற்படுத்தினாரு. இந்த மாற்றங்கள்னால ஒடிசா மாநிலத்துடைய முக்கிய நபராகவும் vk pandian அவர்கள் வளர்ந்தாரு. சோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் போதுதான் தன்னோட ஐஏஎஸ் அதிகாரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜு ஜனதா தளம் கட்சியில ஒரு மெம்பராகவும் ஜாயின் பண்ணிட்டாரு.
இது நடந்தது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. சோ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் ராஜினாமா பண்ணி கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா உடனே அவருக்கு கேபினெட் மினிஸ்டர்ஸ்லயும் இடம் கொடுத்தாரு நவீன் பட்நாயக் அவர்கள். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா முதலமைச்சருடைய க்ளோஸ் ஆகி என்ன முடிவெடுத்தாலும் பாண்டியன் கிட்ட ஆலோசனை கேட்காம நவீன் பட்நாயக் அவர்கள் முடிவே எடுக்க மாட்டாருன்ற அளவுக்கு பாண்டியன் வந்து நவீன் பட்நாயக்கோடைய விசுவாசியா மாறிட்டாரு. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலையும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் வெற்றி பெற்ற நவீன் பட்நாயக் இப்ப பாத்தீங்கன்னா மூணாவது முறையா இந்த தேர்தலையும் வெற்றி பெற்று அவர் தான் முதலமைச்சர் ஆக போறாரு, பிஜு ஜனதா தளம் தான் கண்டிப்பா ஜெயிக்க போகுது அப்படின்னு ஒடிசா மக்கள் இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க. நவீன் பட்நாயக் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு வயசாயிடுச்சு. சோ அவருடைய அந்த மெமரி திறன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்கிறதுனால கட்சியிலிருந்தும் அரசு சார்ந்த பணிகள்ல இருந்தும் மக்கள் பணிகள்ல இருந்தும் நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்க போறேன்ற மனநிலையில தான் தற்போது நவீன் பட்நாயக் அவர்கள் இருக்கிறாங்க. சோ அடுத்த முதலமைச்சர் யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா அடுத்த லிஸ்ட் ஆஃப் கேட்டகரியில முதல்ல இருக்கிறது vk pandian தான். அதன் அவரை தான் தன்னுடைய வாரிசாகவும் நான் அறிவிக்க போறேன்ற மாதிரிதான் நவீன் பட்நாயக்கோட முடிவுகளும் இருக்க போகுதுன்னு அந்த மாநிலத்துல தகவல்கள் பரப்பப்படுது. சோ இதெல்லாம் பார்த்துதான் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்தந்த மாநிலத்தை ஆளணும், வேறு மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து இங்க வந்து எப்படி ஆட்சி செய்ய முடியும் என்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. சோ இப்படி நவீன் பட்நாயக் அவர்கள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இருபத்தி அஞ்சு வருஷமா முதலமைச்சரா இருந்துட்டாரு. இப்போ ஜெயிச்சா அது அவருடைய முப்பதாவது வருஷம். ஆனா இந்த தடவை அவர் சிஎம் ஆக போறாரா இல்ல வேற யாரையாவது சிஎம் ஆக்க போறாரான்றதுக்கு எல்லா முடிவுமே அது அவரோட தான். ஆனா வி கே பாண்டியனை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைச்சரா இருந்தாலும் சரி, ஆனா இந்த சட்டமன்ற தேர்தல்ல வி கே பாண்டியனை முன்னிறுத்தி தான் எல்லா விதமான தேர்தல் பிரச்சாரங்களும் ஒடிசா மாநிலத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்தலுடைய ஃபேஸ் ஆஃப் the man பாத்தீங்கன்னா அது vk pandian தான். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்ற ஒரு பழமொழிக்கு ஏத்த மாதிரி எங்க போனாலும் தமிழர் வந்து பாத்தீங்கன்னா சிறந்ததா விளங்குவாருன்றதுக்கு உதாரணம் தான் vk pandian. வேற ஒரு மாநிலத்துக்கு போய் அங்க ஐஏஎஸ் அதிகாரியா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய திறமையாலும் தனித்துவத்தாலும் அங்க இருக்கிற மக்கள் மத்தியில இடம் பிடிச்சு அவங்களுடைய மனதிலையும் இடம் பிடிச்சு இப்போ vk pandian வந்து ஒடிசா மாநிலத்தோட சூப்பர் ஸ்டாராவே அந்த ஏரியா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. சோ இப்ப அடுத்த முதலமைச்சர் யாரு? நவீன் பட்நாயக் பாண்டியனை அறிவிப்பாரா, இல்ல இந்த தேர்தல்ல யாரு ஜெயிக்க போறா? அண்ட் இந்த நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து ஒடிசாவுடைய சட்டமன்ற தேர்தலுக்கும் எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில பெருசாவே இருக்கு. சோ இது எல்லாத்துக்குமே ஜூன் நான்காம் தேதி விடை கிடைக்கும்.